மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் மூலமா நம்ம போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மீனராசி மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாவே பொதுவாகவே யார் வந்து இவங்க கிட்ட அன்பா பேசினாலுமே மனசு இறங்கி அவங்க கிட்ட ரொம்ப அன்பா இருக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதாவது அன்புக்கு அடிமை அப்படின்னா மீனராசிக்காரர்களை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து யார் அன்பா பேசினாலுமே வந்து இலகக்கூடிய ஒரு மனசு வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. அப்படியேப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசிலேயே சனி பகவான் வராரு. ராசிலேயே சனி பகவான் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். அதாவது தப்பு பண்றவங்க தான் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்த்து பயப்படணும். ஸோ நீங்க வந்து பயப்பட வேண்டாம். நேர்மையா இருந்தீங்கன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அரசாங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்டாக கட்ட வேண்டிய வரிகளை கட்டுறது. இப்போ நீங்க ஒரு பணக்காரா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு தொழில் செஞ்சு அதுல வந்து நீங்க வந்து அந்த இன்கம் டேக்ஸ் வந்து பே பண்ணாம இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வரி கட்டிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வராது. ஸோ வரி கட்டாம வச்சிருந்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வரும். அதே மாதிரி பெரிய பெரிய தொழிலதிபர்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து உங்க வீட்டுக்கு வரதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து இந்த சனி பெயர்ச்சியில வருது. ஸோ அதனால இன்கம் டேக்ஸ் ரைடு வராம பாதுகாத்துக்கோங்க. கரெக்டா கட்டலைன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா நீதிமான். ஸோ அந்த நீதிமான் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் மூலமா பிரச்சனைகளை வர வச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் பாவத்துல வந்து குரு பகவான் குரு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ நாலாம் பாவத்துல குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறதுனால ரொம்ப நாளா வந்து பைக் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் பைக் தேவை வரப்போகுது. அதே மாதிரி கார் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கார் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த வண்டி வாங்கணும் வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அதிக லாபம் வந்து அது மூலமா உங்களுக்கு வரப்போகுது. நீங்க எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். இப்போ லாரி ஓட்டுறவங்களா இருக்கலாம், இல்ல வந்து பஸ் ஓட்டுறவங்களா இருக்கலாம், இல்ல வந்து நீங்க ஒரு குட்டி யானை கூட ஓட்டுறவங்களா இருக்கலாம், இல்ல ஆட்டோ ஓட்டுறவங்க, இந்த மாதிரி வந்து எந்த விதமான வாகனம் ஓட்டுறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அது மூலயமா உங்களுக்கு லாபம் வந்து இந்த ஆண்டு வந்து ரெட்டிப்பா வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ எந்த வாகன தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே சொல்றேன், உங்களுக்கு ரெட்டிப்பான பணம் உங்க வீடு தேடி வரப்போகுது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தொழில வந்து முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சில பேர் வந்து ரொம்ப நாட்களா வந்து இடம் வாங்கியே ஆகணும், ஒரு இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த இன்வெஸ்ட் பண்ணும் போது ஒரு இடம் வாங்கும் போது அதை நல்லா அலசி ஆராய்ஞ்சு வாங்குறது நல்லது. இல்லைன்னா பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுடும். ஏன்னா வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பதினொன்னுல லாபஸ்தானத்துல வர்றதுனால சில வந்து லாபங்கள் வர்றது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவாரு. ஸோ அதனால வந்து நீங்க வாங்கும் போது கொஞ்சம் நல்லா விசாரிச்சுட்டு வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கைக்கூடி வரும்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப நாளா இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் கைக்கூடி வரப்போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிலேயே வந்து சுக்கிரன் உட்காந்துருக்காரு. ராசிலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வந்தாலுமே, இப்ப சனி பகவானால சில பிரச்சனைகள் வந்தாலுமே சுக்கிரன் இருக்கிறதுனால வந்து அது கொஞ்சம் தள்ளிட்டு போகும். இருந்தாலும் வந்து சனியுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ராசிலேயே சனி இருக்கிறதுனால இந்த விபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த கை ஃப்ராக்சர் ஆகிறது, கால் ஃப்ராக்சர் ஆகிறது, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு ஃப்ராக்சர்ன்றதை வந்து உங்களுக்கு உண்டு பண்ணிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து நடக்கும் போதும் சரி, வண்டி வாகனத்துல போகும்போதும் சரி கவனத்துடன் போறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது ஒரு பேசுறதுக்கான ஒரு சூழ்நிலையை நார்மலாவே மீனராசிக்காரர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், யாராவது அன்பா பேசினா மயங்கக்கூடியவர்களும் மீனராசிக்காரர்கள் தான். அதனால பாத்தீங்கன்னா யாராவது வாலண்டரியா வந்து உங்ககிட்ட வந்து உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு பேச்சை கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. அதனால வந்து யார்கிட்டயும் வந்து நீங்க தா வாலண்டரியா போய் பேசாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய நீங்க வேலை செய்யற இடத்துலயும் பத்தி உங்களுடைய மேலதிகாரியை பத்தி யாருக்கிட்டையும் வந்து புகார் கொடுக்கறது, இல்ல அவங்கள பத்தி வந்து ஏதாவது மாத்தி மாத்தி பேசுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணாம இருந்தீங்கன்னா வந்து பிரச்சனை வராம தவிர்க்கலாம். இல்லைன்னா பாத்தீங்கன்னா அவங்க போய் உங்க மேலதிகாரி கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. ஸோ அதனால தேவையில்லாத பேச்சுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கிட்ட பேசினாலும் அனாவசியமா பேசாம எது உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் பேசிட்டு போங்க. வா வள வள கொலகலன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இல்லாம இருக்கிறது நல்லதுன்னு கூட சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஆறுல வந்து கேது பகவான் இருக்காரு மீனராசிக்காரர்களுக்கு. ஆறுல கேது பகவான் இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா நோய் எதிரி கடனை கொடுப்பாரு. அதாவது பாத்தீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரியே ஆகக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது சொல்லுவாங்க பாருங்க, யாரு வந்து எப்படியாப்பட்டவங்கன்றதை வந்து சனி பகவான் உங்களுக்கு காட்டி கொடுக்க போறார். அதாவது இவன் வந்து நம்ம நண்பன் அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா நினைச்சிருந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப துரோகியா மாற போறாங்க. அவங்களுடைய உண்மை சுயரூபம், உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய உண்மை சுயரூபம் உங்களுக்கு தெரிய போடக்கூடிய வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போடுது. அதாவது யார் எப்படிப்பட்டவங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரியாம பழகிட்டு இருப்பீங்க. சோ அவங்க யாருன்றதை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடாது கூடிய ஆண்டா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமையுது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்க கூட பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு நிறைய பேர் பேசிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும். பட் இப்ப நேரடியாவே பார்க்க போறீங்க, ஓ இவங்கெல்லாம் இப்படியாப்பட்டவங்களா, இது தெரியாம இவங்க கூட இவ்வளவு நாள் நான் க்ளோஸா இருந்தேனே சொல்லிட்டு மீனராசிக்காரர்களெல்லாம் வந்து நினைக்கக்கூடிய ஒரு வருஷமா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் மாத்த போகுது. மீனராசிக்கான பரிகாரங்கள். மீனராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா நீர் ராசிக்காரர்கள் பொதுவாவே. ஸோ அதனால இந்த சனி பெயர்ச்சியில, அதாவது மார்ச் மாதம் வர சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து ஒரு எள்ளு விளக்கு வந்து ஏத்துங்க. ஒன்பது எள்ளு விளக்கு ஏத்தி வைங்க. சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்கள் கிட்ட ஒன்பது எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தடவை வந்து திருநள்ளார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளார் கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து நைட்டு தங்கிட்டு வரணும். அதாவது சனிக்கிழமை நைட்டு நீங்க அங்க கம்பல்சரி தங்கணும். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ரொம்ப அவருடைய ராசிலேயே வர்றதுனால பயங்கரமான ஒரு பிரச்சனையை கொடுக்க போறாரு. அதனால நைட்டு என்ன பண்றீங்கன்னா சனி அன்னைக்கு நைட்டு சனிக்கிழமை நைட்டு அங்க தங்கிட்டு மறுநாள் காலையில வந்து அந்த நலத்தமேந்து குளத்துல குளிச்சுட்டு ஒன்பது எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு அங்க அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனையை வாங்காம நீங்க வந்துடணும் வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது அவருடைய தாக்கம் வந்து உங்களுக்கு கம்மியாகும். அதே மாதிரி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் வருது. ஸோ குரு பகவானுடைய தாக்கம் கம்மியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது ஒரு வெள்ளை மூக்கடலை இருக்குல்ல, அதை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில எடுத்துட்டு போயிட்டு சிவபெருமான் கோயில்ல இருக்கிற குளத்துல வந்து உங்க தலையை சுத்தி போட்டுட்டு வாங்க. மீன் சாப்பிடும் போது குரு பகவானோடு ஏற்படக்கூடிய தாக்கம் வந்து கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வந்து ஜூலை மாசம் வருது. ராகு கேது பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கருப்பு உளுந்து கொள்ளு இதை வந்து என்ன பண்ணீங்கன்னா ஒரு வாழை இலையில போட்டு, அதாவது புத்துக்கிட்ட நாகாத்தம்மன் கோயில்ல இருக்கிற புத்துக்கிட்ட எடுத்துன்னு போய் போட்டுட்டு புத்து மேல வந்து மஞ்சள் தூவி நல்ல வாசனையான பொருட்கள், அதாவது பூக்கள் இருக்கும் பாருங்க, அதாவது தவணம், முல்லை, இந்த மாதிரி வாசனை மல்லி, இந்த மாதிரி வாசனை பூக்களை எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த புத்து மேல தூவிட்டு நீங்க வந்து அங்க வந்து ஒரு ரெண்டு விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. ராகு கேதுவால ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகும்.